வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சள் ஆகட்டும் விரலி மஞ்சள் ஆகட்டும், எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பரிகாரத்துக்கு. இது எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வரப்போகிற வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இப்போது நம்ம வீட்டில் சந்தோஷம் நிரந்தரமாக நிலைத்திருக்கணுமா? அதுக்கு மஞ்சள் கிழங்கை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பரிகாரமாக எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சள் இது ஒரு மங்களகரமான பொருள். அது இல்லாமல் மஞ்சள் வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தது. நம்மை கிருமிகளிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கிருமி நாசினி தான் இந்த மஞ்சள். எப்போவுமே வீட்டில் மஞ்சள் குறையாமல் வச்சுருக்கணுங்க. பூஜை ரூமில் வச்சுருந்தாலும் சரி, கிச்சனில் வச்சுருந்தாலும் சரி, அந்த டப்பா ஃபுல்லாக மஞ்சள் நிரப்பி வச்சுருக்கணும். மஞ்சள் வீட்டில் குறையவே கூடாது. உப்பு எப்படி நம்ம குறையாமல் வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் மஞ்சளும் நம்ம குறையாமல் வச்சுக்கணும். இப்போது அந்த மஞ்சள் தூள் தீர்ந்து போச்சு அப்படின்னா டக்குன்னு வாங்கி வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மஞ்சளையும் குங்குமமும் எப்பவும் நம்ம வீட்டில் நிறச்சி வைக்கணும் பூஜை ரூமில். அதே மாதிரி மஞ்சளை கிச்சன்லேயும் டப்பாவில் ஃபுல்லாக நிரப்பி வைக்கணும். உப்பு எப்படி நிரப்பி வைக்கிறோம், அப்பப்போ ஸ்டாக் வச்சுக்கோம், அதே மாதிரி தான் மஞ்சளையும் நம்ம ஸ்டாக் வச்சுக்கணும். இப்போது அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வண்டு வந்துடும். பூஜை ரூமில் பூஜைக்காக வைக்கப்படும் மஞ்சளில் வண்டு வந்துச்சுன்னா நம்ம கற்பூரம் இருக்கு இல்லையா, கற்பூரம் ஆரத்தி காமிப்போம் சூடம், அதை அதில் போட்டு வைங்க, வண்டு பிடிக்காது. அதே மாதிரி நம்ம சமையல் இருக்கு இல்லைங்களா, அதில் மஞ்சள் தூளில் வண்டு பிடிச்சிச்சின்னா ஒரு லவங்கம் போட்டு வைங்க, வண்டு பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த மஞ்சள் தூள் கெட்டே போகாது, வண்டும் பிடிக்காது, ரொம்ப நாளைக்கு வரும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். அதோட நம்மளோட வீட்டில் சந்தோஷம் எல்லாம் நிம்மதி இதெல்லாம் வேணுமா? அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் எளிதில் தீர வேண்டுமா அப்படின்னா இந்த மஞ்சள், அதாவது விரலி மஞ்சளாவது எடுத்துக்கோங்க, இல்லை மஞ்சள் கிழங்கு குண்டு மஞ்சள் சொல்லுவோம்ல, அதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு மொத்தத்தில் மஞ்சள் முக்கியம். விரலி மஞ்சள்னால் உங்களுக்கு அந்த நுனி உடையாத மஞ்சள் சொல்லுவாங்க, உடஞ்சி உடஞ்சி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. விரலி மஞ்சள்லாம் கொஞ்சம் நுனியெல்லாம் கரெக்டாக இருக்கும், அந்த எண்டெல்லாம் அந்த மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விரலி மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள்னு சொல்லிட்டேன், எடுத்து வச்சிட்டிங்களா? ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து மஞ்சள் தூளால் நனைச்சி, மஞ்சள் துணி எடுக்கக்கூடாது, வெள்ளை துணியை எடுத்து மஞ்சளில் கலந்து, மஞ்சள் தண்ணி இல்லையா, அதை கலந்தால் நம்ம மஞ்சள் ஆகிடும் அந்த துணி. அந்த மாதிரி துணியை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மஞ்சள் கலந்த துணியை எடுத்துட்டிங்களா? அதாவது வெள்ளை துணி மஞ்சள் கலந்த தண்ணியில் ஊற வச்சு டிப் பண்ணி எடுத்தால் அது மஞ்சள் ஆகிடும். அந்த துணியை எடுத்துட்டிங்களா? இப்போது அதில் என்ன பண்ணுங்கள், 7 விரலி மஞ்சள் வைங்க. 7 விரலி மஞ்சள் வச்சு மஞ்சள் நூலால் கட்டிடுங்க. அது ஒரு முடிச்சு மாதிரி ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு தென்மேற்கு மூலையில் வைங்க. தென்மேற்கில் எனக்கு வைக்க இடம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வடமேற்கு பக்கம் இடம் இருக்கான்னு பாருங்கள். வடமேற்கு பக்கம் மூலையில் வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. ரெண்டு பகுதியிலுமே கூட நீங்கள் வைக்கிறதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த இரண்டு திசையுமே மங்களகரமான இந்த பொருள் இருக்கும் போது வீட்டில் எந்த எதிர்மறை ஆற்றலும் தங்காது. ஆக குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. பிரச்சனைன்னா எல்லாமே கடன்லேருந்து நோயிலேருந்து எல்லாமே அடங்கும். அதே மாதிரி வீட்டில் இருப்பவங்க சீக்கிரமே அந்த நோய் வாய்ப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நோய் தீர்ந்துடும். அதனால தான் இந்த ரெண்டு மூலையில் நான் மஞ்சளை விரலி மஞ்சள் மூட்டை கட்டி வைக்க சொன்னேன். அப்புறம் கிச்சனில் பார்க்க போனீங்கன்னா நம்ம அரிசி டப்பாவோ இல்லை அரிசி மூட்டையாக வைப்பாங்க, அந்த மாதிரியோ எது வேணா இருக்கட்டும். உங்கள் வீட்டில் நீங்கள் அரிசி எடுப்பீங்கல்ல, அதுலேருந்து அந்த மாதிரி அந்த டப்பாக்குள்ளே அந்த அரிசி டின்னு இருக்கும்ல, அதில் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நம்ம வம்சத்துக்கு என்றைக்குமே தனதானியத்துக்கு பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் சரி, நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக நம்ம உடம்புல தங்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இது வந்து மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. இது வந்து மஞ்சள் துணியில் தான் போடணும், வெள்ளை துணி கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு தான் நான் வெள்ளை துணி சொன்னேன். இப்போது மஞ்சள் துணி, இதுலேயும் 7 மஞ்சள் கிழங்கு அதில் போட்டு முடி போட்டுடுங்க. முடி போட்டுட்டிங்களா? அதுக்கப்புறம் அது அரிசி மூட்டைக்கு அடியில் வச்சு மேலே அரிசி கொட்டிடுங்க. அதே மாதிரி மூட்டையாக வச்சுருந்தாலும் மூட்டைக்கு அடியில் அந்த மூட்டையை வச்சுட்டு அதை நீங்கள் 7 மஞ்சள் வச்சு மஞ்சள் துணியில் கட்டியிருக்கீங்க இல்லையா, சின்ன முடிச்சு, அதை உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே அப்படி மூடி விட்டுருங்க அரிசியை. இந்த மாதிரி அரிசிக்குள்ளே புதைச்சி வச்சுருங்க. புதைச்சி வச்சுட்டு உங்களுக்கு அப்படியே விட்டுடுங்க. அந்த மூட்டை காலி ஆகிடும் இல்லையா? மூட்டை காலி ஆகிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, இல்லை அரிசி டின்னில் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதை எப்போ மாற்றுறது அப்படின்னா நீங்கள் அதாவது 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கன்னா நீர்நிலை இருந்ததுன்னா அதில் போட்டுருங்க. இல்லை செடி கொடி இருந்ததுன்னா அது ஓரமாக போட்டுடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் புதுசாக இதே மாதிரி வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எப்போவுமே அதே மாதிரி தான் தென்மேற்கு மூலையில் சொன்னேன் இல்லையா, அதையும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடலாம். அது விராலி மஞ்சள், இது வந்து கிழங்கு மஞ்சள். அரிசி டப்பாக்குள்ளே போட போகிறது கிழங்கு மஞ்சள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, வீட்டில் பணம் பெருகும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.